எப்படி இந்த மதுரை எப்படி இருக்கு பாத்தீங்களா? திருவிழால கூட இது அழகர் திருவிழால கூட இப்படி இருக்காது.
காலையில இருந்து சோர்ந்து போயிருந்தோம். ஏன்டா வந்தோம் இந்த வெயில் இப்படி கொளுத்துறேன்னு. ஆனா தலைவர் பாட்டு போட்டோன்னே ஒரு எனர்ஜி வந்துருச்சு எங்களுக்குள்ள.
தலைவனுக்காக தான் எல்லாமே, அதனால நடந்து போனோம்.
நான் அதே மாதிரி குடும்பம், மனைவி, பொண்டாட்டி, பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தளபதிக்காக வந்துட்டேன். இனிமே வீட்டுக்கு போக போறதே கிடையாது. நான் தளபதிக்காக, TVK கட்சிக்காக தான் உழைக்க போறேன்.
கண்டிப்பா எங்களுக்காக தேவை. நாங்க எல்லா மகளையும் சேர்ந்து அவர் வர வைப்போம்.
இதுக்கு முன்னாடியே அப்பான்னு கூப்பிட்டான்னு சொன்னாரு. இதுக்கு மேல வந்து அப்பா கிடையாது, அங்கிள்.
அரசியல் சூழ்ச்சி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனா தலைவன் சொல்லிட்டாரு, எங்க எதிரி டிஎம்கே.
நான் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணாலும் தளபதியை பார்த்தே ஆகணும் கம்பல்சரி நான் வந்தேன். என்ன கடைசி ஒரு இதாக வந்து தளபதி பக்கத்தில் பார்க்கணுன்ற ஒரு இதில் ஆரவாரம் பண்ணி கொஞ்சம் ப்ரோக்ராமாக கே ச சங்கடப்படுத்துகிற மாதிரி ஆக்கிட்டாங்க.
உங்க விஜய் நான் வரேன்.
விக்கிரவாண்டி மாநாடுக்கும் போயிருந்தேன். இது இரண்டாவது மாநாடு. என் சொந்த ஊருன்றனால நான் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாலும் தளபதியை பார்த்தே ஆகணும், வருங்கால முதல்வரை பார்த்தே ஆகணுன்ற ஒரு இதுக்காண்டி கம்பல்சரி நான் வந்தேன். நாங்கள் முதல் மாநாடை எதிர்பார்த்ததை விட இது நல்லாவே இருந்துச்சு. முதல் மாநாடு எதெல்லாம் தவறுன்னு சொன்னாங்களோ அதை இந்த வட்டம் திருத்திக்கிட்டாங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டியிலேருந்து, தண்ணி கொடுக்குறதுலேருந்து, மெடிக்கல் டீம்லேருந்து எல்லாமே இது பண்ணாங்க. பத்தாவதுக்கு வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி சுற்று வட்டாரத்தில் இருக்க விஜய் தொண்டர்களை கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன கடைசி ஒரு இதாக வந்து தளபதி பக்கத்தில் பார்க்கணுன்ற ஒரு இதில் ஆரவாரம் பண்ணி எல்லாரும் போய் கொஞ்சம் ப்ரோக்ராமாக கே ச சங்கடப்படுத்துகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. மித்தபடி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
அடுத்த ஆட்சி எங்க ஆட்சி தான். எங்க படம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஓட எங்க இருங்க, நேற்று தலைவன் நாலாயிரம் சேர் ஆர்டர் கொடுத்துருக்காரு மாறக்குள்ளே. நாங்க பூரா அந்த அந்த சேர் வந்துருச்சு. இல்லை அரசியல் சூழ்ச்சி எல்லா இடத்துலையும் டோல்கேட்டு போட்டாங்க. உள்ள போக முடியல. தலைவனை பார்க்க அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து போயிருக்கு. பூரா ஆமா இல்லையான்னு கேளுங்க, எல்லார்ட்டையும் கேளுங்க. தலைவனுக்காக தான் எல்லாமே, அதனால நடந்து போனோம். இல்லைன்னு வைங்களேன், நாங்கள் நடந்து போக போனோம். அரசியல் சூழ்ச்சி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனால் தலைவன் சொல்லிட்டாரு, எங்க எதிரி டிஎம்கே, நாங்கள் தான் ஆட்சின்னு சொல்லிட்டாரு.
செம்மையா ஸ்பீச் கொடுத்தாரு. நாங்க நினைச்சு கூட பாக்கல. ஆனா காலையில இருந்து சோர்ந்து போயிருந்தோம். ஏன்டா வந்தோம் இந்த வெயில் இப்படி கொளுத்துறேன்னு. ஆனா தலைவர் பாட்டு போட்டோன்னே ஒரு எனர்ஜி வந்துருச்சு எங்களுக்குள்ள. செம்மையா இருந்துச்சு அந்த ஸ்பீச்சுங்க. இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. நான்லாம் என்னவோ நினைச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அவர் வந்த பிறகு தான் ஒரு எனர்ஜி வந்துச்சு. அந்த எனர்ஜியோட தான் இப்ப நோக்கி போயின்னுக்குறோம்.
தளபதி சொன்னதுதான், துப்பாக்கினா தோட்டா இருக்கணும், தமிழ்நாடுனா தளபதி இருக்கணும். டிஎம்கே ஏடிஎம்கே இந்தவங்கெல்லாம் முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி ஆட்சி தான் நடக்கும். தளபதி எப்படி அவ்வளோ பணத்தையும் விட்டுட்டு வந்தாரோ, நான் அதே மாதிரி குடும்பம், மனைவி, பொண்டாட்டி, பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தளபதிக்காக வந்துட்டேன். இனிமே வீட்டுக்கு போக போறதே கிடையாது. இன்னிலிருந்து நான் தளபதிக்காக, இந்த TVK கட்சிக்காக தான் உழைக்க போறேன்.
இன்னைக்கு எல்லா எல்லாவுடைய இதுவும் வந்து விஜய் அண்ணாமலை தான் இருக்கு. இன்னைக்கு குறிக்கோள் அண்ணா என்னன்னு சொல்லியிருக்கிறான்னா, நம்மளோட ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அண்ணா பக்கம் இருக்கிற மாதிரி எங்களுடைய குறிக்கோள். அந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த ஒத்த விரலுக்கோசரம் அண்ணா பேசியிருக்காரு. எங்களுடைய சப்போர்ட்டு, நாங்கள் தருமபுரி மாவட்டம் நல்லமல்லி ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கோம். அந்த மாதிரி எங்களுடைய நல்லமல்லி ஒன்றியத்தில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் ஏரியா ஓட்டு பூரா நான் சேகரிப்பேன். அந்த மாதிரி எல்லா ஒரு ஏரியாவிலும் அந்தந்த நிர்வாகிங்க சேகரிச்சாங்கன்னா அண்ணா தான் அந்த இடத்துல சிஎம் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோட்டையிலே உட்காருவார்.
பேசியிருக்காரு. இருபத்தாறுல ஜெயிப்போன்னு ஒரு வெற்றியோடு பேசியிருக்காரு. என்ன இந்த இது ஜனத்தை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க எவ்வளோ பெரிய எவ்வளோ எப்படி இந்த மதுரை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? திருவிழாவில் கூட இது அழகர் திருவிழாவில் கூட இப்படி இருக்காது. கண்டிப்பாக இருபத்தாறில் ஆட்சி பிடிப்போம். ம மகளிருக்காக எங்களுக்காக அவர் தேவை, கண்டிப்பாக எங்களுக்காக தேவை. நாங்கள் எல்லா மகளிரும் சேர்ந்து அவர் வர வைப்போம்.
நம்மளை நம்பி வந்துட்டாரு, நம்ம தான் ஜெயிக்க வைக்கணும். வரோம், ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல, நம்மளை நம்பி வந்துட்டாரு, சரிங்களா? நம்ம தான் அது வந்து சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து TVK தான் வரும் கண்டிப்பா. இந்த டிஎம்கே ஆட்சியில பாத்தீங்கன்னா சொல்ல போனா முக்காவாசி எப்படின்னா ஆட்சியே சரியில்லைங்க. முக்காவாசி என்ன கொள்ளையடிக்கிறாங்க, எங்கிட்டு பார்த்தாலும் இந்த பொம்பளைக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா கடத்தல், ரேப் கேஸு எல்லாமே நல்ல அழியானம் பண்றோமோ, எவ்வளவோ சொத்து சேர்க்கணுமோ அவ்வளோ சொத்து சேர்த்துட்டானுங்க. மிஞ்சி மிஞ்சி போனா நாடே குப்பையாயிருச்சு, தமிழ்நாடே குப்பையாயிருச்சு. அண்ணன் வந்து எல்லாத்தையுமே மாத்துவாரு, கண்டிப்பா மாத்துவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம், வெற்றி அடைவோம்.
ஆமா, அதாவது இதுக்கு முன்னாடி அவர் வந்து சொன்னது அப்பான்னு என்ன கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி அப்பான்னு கூப்பிடுறான்னு சொன்னாரு. இதுக்கு மேல வந்து அப்பா கிடையாது, அங்கிள்.
நிரந்தர முதல்வர் நம்ம விஜய் அவர்கள் தான், விஜய் தான்.
விஜய் தளபதி.
இருபத்தாறுல அங்கிள் முதல்வர் அவர்களை இந்த ஒரு இந்த ஒரு ஆறு ஏழு மாச ஆட்சியோட முடிக்கப்படும். கடைக்கோடி மக்கள் வழியும் போய் சேரணும் அப்படின்றது ஒரே நோக்கத்தோட இவர் முதல்வராக வரேன்னு சொல்றாரு. அது நம்ம வரவேற்கத்தக்கதான்.
அவருக்கு அங்கிள் எங்க தாத்தால அதுதானே.
இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட போறோம்னு சொல்லிட்டாரு.
ஆ தலைவா, எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வேணாம் தலைவா, இருநூத்தி முப்பத்தி ஏழு ஆசைப்படல நாங்க. ஒண்ணு போதும் தலைவா. உள்ள நான் சீட்டு வாங்கிட்டேன், அதுக்கப்புறம் எங்க பண்ணதான் தலைவா, ஒன்னு போதும்.
அப்பான்னு சொன்னாரு, அப்பான்னு சொல்ற அளவுக்கு அவர் தகுதி இல்லை. அங்கிள் இப்ப சொல்லியிருக்காரு, இப்ப அங்கிள் சொல்லியிருக்காரு. அப்படியாச்சும் வந்து அவர் இது பண்றாரா பார்க்கலாம், சரிங்களா? அப்பான்னு என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே செய்யல. ஆறு வயசு நீஞ்சூர்ல ஒரு பொண்ணு ஆறு வயசுல கெடுத்து இது பண்ணினா அவனை கண்டே பிடிக்கல, அவன் யாருன்னே தெரியல இன்னும். அப்ப அப்படிலாம் இன்னும் கூட நாங்கள் வந்து எழுபத்தொம்பது வருஷமா அது எங்க சுதந்திரம் பெற்று இன்னும் நாங்கள் தைரியமா போக முடியல எங்களால். தளபதி ஒரு மாற்றம் கொடுப்பாரு, எங்களுக்காக வருவார். கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வைப்போம். வர வச்சு இருபத்தாறுல சுதந்திரமா இருப்போம். பெண்கள் சுதந்திரத்துக்கு அவர் தான் இப்போ எங்கள் தளபதியை தான் நம்பி இருக்கிறோம்.
ஆனா அதே மாதிரி அதிமுக தொண்டர்களை பத்தி பேசியிருக்காரு, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதிமுக தொண்டர்கள்னா அவங்க செயல்பாடு முறை யாருக்குமே வந்து அந்த அம்மா போன பிறகு எந்த ஒரு தலைவருமே செயல்பாடு கரெக்டாக இல்லை. எப்படி கட்சியை நடத்தணுன்ற வழி வழிமுறை அவங்களுக்கு தெரியல. அதனால தொண்டர்களும் அதை எப்படி நம்ம அவங்க பின்னா அவங்க பின்னாடி தான் போகிறாங்க, ஆட்டு மந்த மாதிரி போகிறாங்களோ வழியா அவங்களுக்கு வந்து கட்சி எப்படி வழி நடத்துறதுன்னு, ஏன்னா தலைவரே வந்து சரியில்லைன்னும் போது தொண்டர்களும் அந்த வழியில் தான் போய் ஆகணும். அதனால தான் அவரு அவரு அதை அந்த தொண்டர்களும் அப்படி சாடி சொல்லியிருக்காரு முதல்வர்.
செம்பிளி ஆட்டுக்கும் வெள்ளாட்டுக்கும் வித்தியாசம். செம்பிளி ஆடு என்ன பண்ணா ஒரு வழி போகுதுன்னா குழியில் ஒன்று உளுந்துச்சுன்னா மீதி ஆடு செம்பிளி ஆடு அதே குழியில் உழும். அந்த மாதிரி தான் அதிமுக ஆட்சி. இதே வந்து வெள்ளாடு எப்படின்னா TVK அங்கே குழிக்குதா அந்த குழியை விட்டு தாண்டி போய் வேலை போய் செய் அப்படின்ட்டு TVK கட்சிக்காரு வேலை செய்வாங்க. இதுக்கு மேலே அந்த மாதிரி வெள்ளாட்டு செம்பிளி ஆடு மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க.
ஸ்டாலின் வந்து அங்கிள் ஸ்டாலின் தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
அதை தமிழில் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் சொ- நினைக்கிறேன். அவர் அங்கிள்ன்றது ஏஜில் இல்லை, அவர் அங்கிள்ன்றது அவர் பண்ணக்கூடிய எல்லா இதுலேயும் அப்படிதான் இருக்குது. மக்களை ஒரு பக்கத்து துன்புறுத்துறதுலேருந்து ஒரு பக்கத்து நல்லா நடத்துகிறேன் அப்படின்ற, இப்போ ரீசெண்டாக சென்னையில் நடந்து கொடுக்குற ரிப்பன் பில்டிங் முன்னாடி நடந்துக்கிற துப்புரவு தொழிலாளர்கள்லேருந்து எல்லாமே அவங்க ஒரு மாதிரி போய்க்கிட்டு இருக்கு. அது விஜய் ஆதரவு கொடுத்தாரு. இந்த மாநாட்டில் அதை பற்றி பேசுவார்னு எதிர்பார்த்தோம், அதை பற்றி பேசலை.
அதே போல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லியிருக்காரு. அதே போல இப்போ இந்த மாநாட்டில் வந்து எம்ஜிஆரை பத்தி அவர் புகழ்ந்து பேசியிருக்காரு. அதிமுக தொண்டர்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாரா?
கண்டிப்பா வாக்கு அளிப்பாங்க. ஏன்னா எல்லாரும் அரவணைச்சு தான் ஒரு கட்சி நடத்தணும்னு சொல்லி நம்ம தளபதி செயல்படுறாரு. இப்போ அதிமுக ஒதுக்கி விடணும், ஒன்லி ஒன் எங்களோட டார்கெட் வந்து திமுக, அதாவது குடும்ப அரசியல். யாருக்குமே வந்து இப்போ அந்த கட்சியில வந்து மூத்த தலைவர்கள் நிறைய கி வீரமணி நிறைய பேர் மூத்த அரசியல்வாதிகள்லாம் இருந்தாங்க. யாருக்குன்னு அந்த பதவி கொடுத்துருங்களா? இப்போ தற்சமயத்தில் திடீர்னு எடுத்த உடனே துணை முதல்வர் பதவி. அவர் எத்தனை காலம் ஒரு அரசியலில் ஒரு மாநகராட்சியில் இருந்து நகராட்சிக்கு போ எல்லாம் போ இருந்து வந்திருந்தா, இப்போ ஸ்டாலினை கூட மாநகராட்சி தலைவராக எத்தனையோ முறை இருந்திருக்காரு. அது மாதிரி இருந்து வந்திருந்தா பரவாயில்ல. திடீர்னு எடுக்க உடனே ஒரு அமைச்சரை கொடுத்தாங்க, உடனே துணை முதல்வர். இது வந்து குடும்ப அரசியல் தான்.
விஜய் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் என்னோட நான் தான் நிக்கிற மாதிரி நினைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ உங்களோட விருப்பம், அவர் எந்த தொகுதியில நிக்க நிக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க?
அதாவது ஸ்டாலின் நிற்கிற தொகுதியில் அவர் நின்று அந்த இடத்துல வின் பண்ணணுன்றது எங்களுடைய எண்ணம்.
ரசிகராக தான் இருந்தோம் நாங்கள் எல்லாமே. எங்கெல்லாம் விஜய்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து எங்கள் அண்ணனாவோ ஏற்றுக்கணும், ரசிகராக இருக்கிறோம், ஏற்றுக்கணும் அண்ணனா. கண்டிப்பாக இருபத்தாறில் வர வச்சிருக்கிறோம். திமுகவை அடிச்சு நொறுக்கிடுவோம், அவ்வளோதான். இனி திமுக தலை தூக்காது. அதான் அவரோட பேச்சு, அதுதான் புரியுதுங்களா? திமுகன்றதே வராது. ஒரு வாட்டி இவர் ஆட்சி பிடிச்சிட்டாருன்னா இதோட அவர் கையில இருந்து யாராலே பற்ற முடியாது. யார் வருவா? இவங்க அண்ணா திமுக வந்து மோடி கூட போய் உட்காந்துருக்காங்க. அப்போ என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? யாரை நம்பி இருக்க முடியும்? திமுக குடும்ப ஆட்சி ஒழிக்கணும்னா எங்கள் அண்ணன் வரணும். கண்டிப்பாக அவர் வருவார், நாங்கள் நம்புகிறோம்.
நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம், அவர் தான் வருவார். கண்டிப்பாக அவருக்காக நாங்கள் துணை நிற்போம். அங்கிள் ஆட்சி ஒழிச்சிட்டு எங்கள் அண்ணன் ஆட்சி வரணும். எங்களுக்காக ம தளபதிக்காக இருக்கணும். நாங்கள் எல்லாமே மகளிரெல்லாம் அவரை தான் ரொம்ப விரும்புகிறோம். அவர் தான் வரணும்னு நினைக்கிறோம். ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு நாங்கள் இது வரலாம் வாங்கவே இல்லை. நாலு வருஷமாகுது எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரவே இல்லை. இப்போ வீடு தேடி வந்து ஃபார்ம் எழுதுறாங்க. அப்போ எங்கள் அண்ணனை பார்த்தா அவங்க பயந்துட்டாங்கல்ல, புரியுதுங்களா? இப்போ எல்லாமே வந்து வீடு தேடி வரோம், வீடு தேடி மருத்துவம் வருது, வீடு தேடி வந்து ரேஷன் கார்டு எழுதுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எதுவுமே செய்யாதீங்க அங்கிள், நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்க, எங்கள் அண்ணன் பார்த்துப்பாரு.